ஆளுநர் RN ரவிக்கு எதிராக திமுக அரசு தொடர்ந்த வழக்கில் இந்தியாவுக்கே வழிகாட்டும் சிறந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியதால் அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் நேருவுக்கு எதிரான ரெய்டு அதிர்ச்சி மறைந்து போயிருக்கிறது. ஆளுநர் RN ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றம் சரமாரியான தீர்ப்புகளை வழங்கியது. பல்வேறு மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர் காலம் தாழ்த்தியதை விமர்சிக்கும் விதமாக கடுமையான நடவடிக்கைகளை அறிவிப்புகளை உச்சநீதிமன்றம் வெளியிட்டது. ஆளுநர் ரவி நிறுத்தி வைத்த திருப்பி அனுப்பிய மசோதாக்களும் ஒப்புதல் அளித்ததாக கொள்ளப்படும். 10 மசோதாக்களும் ஒப்புதல் அளித்ததாக கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்ற சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆளுநர் அனுப்பிய மசோதாக்கள் மீதான ஜனாதிபதி நடவடிக்கையும் செல்லாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. உச்சநீதிமன்றம் வழங்கியதால் அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் நேருவுக்கு எதிரான ரெய்டு அதிர்ச்சி மறைந்து போயிருக்கிறது. 3 நாட்களுக்கு முன் அதிகாலையில் நேருவின் சகோதரருக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனங்கள், மின் உற்பத்தி நிறுவனங்களின் சென்னை அலுவலகங்களில் ரெய்டு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சகோதரர் KN ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான வங்கி கணக்கில் இருந்து அதிக அளவு பணப்பரிமாற்றம் சந்தேகத்தை கிளப்பியிருப்பதாகவும் எனவேதான் ரெய்டு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. KN ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான அடையாறு MRC நகரில் உள்ள TVH குழுமத்திற்கு சொந்தமான இடங்களில் முதலில் ரெய்டு தொடங்கியது. பின்னர் நேருவின் மறைந்த சகோதரர் ராமஜெயம் வீட்டிலும் அதைத் தொடர்ந்து தற்போது நேருவின் வீட்டிலும் ரெய்டு நடைபெற்றது. இந்த சூழலில் நேற்று மதியம் நேருவின் சகோதரர் ரவியை விசாரணைக்காக வரவழைத்த அமலாக்கத்துறை அவரிடம் பல்வேறு கேள்விகளை கேட்டு திணறடித்துள்ளது. அதாவது நீதிமன்ற தீர்ப்பின் கொண்டாட்டத்தை திசை திருப்ப நேருவின் தம்பி ரவியை அழைத்திருந்தது அமலாக்கத்துறை. ஆனால் இதை பற்றி அலட்டிக் கொள்ளாமல் கொண்டாட்டத்தில் மூழ்கின திமுகவினர். அதே சமயம் இரவு வரை ரவிச்சந்திரனை விடுவிக்காததால் கொண்டாட்ட மூடில் இல்லாமல் பதட்டத்துடனே இருந்தார் அமைச்சர் நேரு. இதனை உணர்ந்த முதல்வர் ஸ்டாலின் நேற்று இரவு நேருவிடம் பேசியவர், கவலைப்படாதீர்கள், இதைவிட எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்து சமாளித்தவர். தேர்தல் வரும் வரை இப்படியெல்லாம் ரெய்டு நடப்பது வழக்கம்தான். ரெய்டுங்கிறது அரசியலுக்காக நடக்கிற சம்பவம்னு உங்களுக்கே தெரியும், அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும், என் மக்களுக்கு இதெல்லாம் தெரியும், அதனால் கவலைப்பட வேண்டாம் என்கிற ரீதியில் தெம்பூட்டியிருக்கிறார். முதல்வரின் ஆறுதலில் சற்று உற்சாகமாக்கியிருக்கிறார் அமைச்சர் நேரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.